Lady point of வியூல இருந்து இந்த படத்தை நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? அதாவது சொசைட்டியில் நடக்கிறதுக்கு எதிர்ப்பு இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து அகைன்ஸ்டாக நீங்கள் ஹியூமனாக நம்மளை தெரிவிக்கணும் நினைக்கிறீங்களா, இல்லை கவர்மெண்ட்டை நம்பணும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் தெரியல.
ம்
பசங்கள வந்து நல்லபடியா நம்ம நம்ம பாத்துக்கிறது நம்மளுடைய கடமை. பெத்தவங்களுடைய கடமைன்னு அது தோணுது.
எப்படி பொண்ணுங்களுக்கு வந்து யாரு தொட்டா ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி பசங்களையும் யாரையும் தொடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஆனா
எல்லாருக்குமே ஈக்குவல் ஈக்குவல்
ஆமாம், எல்லாருக்குமே ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் அப்போ தான் அவங்களுக்கும் புரியும், ஓகே நம்ம தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு.
அப்பாவோட பாசம்.
ப்ளஸ் படம் ஏ அடல் கண்டென்ட்டாக இருக்குது, ரொம்ப வைலன்ஸ் அதிகமாக இருக்கும்.
வயலன்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல கொஞ்சம்.
ஹீரோ எப்படி பண்ணியிருக்காரு படத்துல?
ஹீரோ மாசு மாசாக பண்ணியிருக்காரு.
மாசா பண்ணியிருக்காரா?
டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஹீரோ இதெல்லாம் நல்லா இருக்கா படத்தில்?
டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஹீரோ நல்லா
Thank you thank you.
இருக்கு, பார்க்கலாம் ஒரு தடவ.
Okay, படத்தில் ஏதாவது ஹைலைட்டாக அதை ஃபீல் பண்ணுறீங்க? நல்லா இருக்கு.
அப்பா சென்டிமெண்ட் நல்லா இருக்கு.
படம் ஏ கண்டென்ட் போட்டிருக்காங்க, ரொம்ப வயலன்ஸ் அதிகமாக இருக்கும் படத்தில்.
அப்படிலாம் எனக்கு ஒண்ணும் தெரியல.
ஆனால் ஏன்னு கொடுத்துருக்காங்க சர்டிஃபிகேட் படத்துக்கு.
ஆனா ஆக்சுவலா அது நடக்கிறதா நினைக்கிறேன் நானு, எனக்கு தெரிஞ்சு.
சொசைட்டியில் நடக்கிற இஷ்யூவை பற்றி தான் எடுத்திருக்காங்களா?
ஆமா, அப்படிதான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஒரு அவேர்னஸ் அந்த படம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
As a lady point of வியூல இருந்து இந்த படத்தை நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? அதாவது சொசைட்டியில் நடக்கிறதுக்கு எதிர்ப்பு இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து அகைன்ஸ்டாக நீங்கள் ஹியூமனாக நம்மளை தெரிவிக்கணும் நினைக்கிறீங்களா, இல்லை கவர்மெண்ட்டை நம்பணும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் தெரியல. பசங்கள வந்து நல்லபடியா நம்ம நம்ம பாத்துக்கிறது நம்மளுடைய கடமை. பெத்தவங்களுடைய கடமைன்னு அது தோணுது.
இந்த படத்தோட கண்டென்ட் பார்த்தீங்கன்னா பத்தவங்க நல்லா தான் பார்த்துருக்காங்க, ஆனால் சொசைட்டினால அந்த பொண்ணு ஏமாற்றப்படுதுன்னு சொல்கிறாங்களே, அது நம்ம அஸ் அ பேரண்ட்டாக நம்ம வந்து என்ன குழந்தைங்களுக்கு கைட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அது உண்மைதான். அந்த மாதிரி நடக்கிறது தானே அவங்க சொல்றாங்க. நம்ம குழந்தைங்கள நல்லபடியா நம்ம பாத்துக்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
நம்ம பார்த்துக்கிட்டாலே போகிறோம்.
அதுவும் ஆம்பள பசங்கள விட பெண் பெண் பொம்பள பசங்கள தான் இப்ப நம்ம நல்லா பாத்துக்கணும். அது நம்ம கையில தான் இருக்கு.
Thanks.
நல்லா இருந்துச்சு, ஓகே தான்.
ஒரு யங்ஸ்டராக நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க இந்த படத்தை பார்த்து?
எப்படின்னா, எப்படி பொண்ணுங்களுக்கு வந்து யாரு தொட்டா ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி பசங்களையும் யாரையும் தொடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
எல்லாருக்குமே ஈக்குவல் ஈக்குவல்
ஆமாம், எல்லாருக்குமே ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் அப்போ தான் அவங்களுக்கும் புரியும், ஓகே நம்ம தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு. பொண்ணுங்களை மட்டும் பொத்தி பொத்தி வச்சா நாங்களும் பாவம் தானே.
எந்த சீன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு படத்துல?
எந்த சீன் பிடிச்சிருந்ததா? காலங்காத்தால அவங்க அப்பா எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்கல்ல, அது நல்லா இருந்துச்சு.
ஏன்னா உங்களுக்கு உங்கள் அப்பா அப்படி செஞ்சு தருவாரா?
அப்பெல்லாம் இல்லை, ஆனால் செஞ்சு இல்லை, மாம் பிரின்சஸ் தான்.
டேட் லிட்டில் லிட்டில் பிரின்சஸா நீங்கள்? மாம் பிரின்சஸ் தான்.
படத்துல ஒரு பெரிய மெசேஜ்னா எதை சொல்லுவீங்க?
பெரிய மெசேஜ்னா அதான் சொல்கிறேன், ப பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு நம்ம எவ்வளோ அவேர்னஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி பசங்களுக்கும் கொடுக்கணும். தயவுசெய்து யாரையும் இந்த மாதிரி டாக்ஸிக்காக இருக்காங்க அப்படின்னா அப்பயே நம்ம வந்து விலகிடணும். அவங்க கேட்குறாங்கன்றதுக்காக போய் எதுவும் செய்யக்கூடாது. Thanks.
Thank படம் எப்படி வந்துச்சு?
படம் எப்படி?
ஆ, நல்லா இருந்துச்சு. ஃபைட்டிங் எல்லாம் பக்கா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. என்ன படத்தில் ஹைலைட்டாக என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ஹைலைட்டாக அப்பாவோட பாசம்.
ப்ளஸ் படம் ஏ அடல் கண்டென்ட்டாக இருக்குது, ரொம்ப வைலன்ஸ் அதிகமாக இருக்கும்.
வயலன்ஸ் கொஞ்சம் பரவாயில்ல கொஞ்சம்.
வா வா ப்ரோ.
நல்லா இருந்துச்சு.
என்ன உங்களுக்கு படத்தில் ஹைலைட்டாக பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
ரேப் சீன் தான் சார். ஒரு ஏதோ ரேப் பண்ணுறாங்க, பொண்ணுங்களை ஏமா ஏமாத்துறாங்க, ஏமாற்றி லவ் பண்ணுறது அது ரொம்ப தப்பாக இருந்துச்சு.
ஓகே.
அப்புறம் கடைசியில் ரொம்ப
இல்லை படம் ஏ ஏ கண்டென்ட் படம் பார்த்தோம், எதனால் அடல் கண்டென்ட் கொடுக்குறாங்க? ரொம்ப வயலன்ஸ் அதிகமாக இருக்கும் படத்தில்.
வயலன்ஸ் அதிகம். பார்க்கலாம்.
நல்லா இருக்கா படம்?
ஃபேமிலியோட ஆ ஓரளவுக்கு பார்க்கலாம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஹீரோ எப்படி பண்ணியிருக்காரு படத்துல?
ஹீரோ மாசு மாசாக பண்ணியிருக்காரு.
மாசா பண்ணியிருக்காரா?
டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஹீரோ இதெல்லாம் நல்லா இருக்கா படத்தில்?
டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஹீரோ நல்லா லா.
Thank you thank you.